நாம் பகிர்வு என்ற அந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல், பிறருக்கு பகிர்கின்ற தருணத்தில் பகிராமல் தன்னிச்சையாக சுயநலமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் பகிர்ந்து வாருங்கள், பகிர்ந்து வாழ்ந்து வாருங்கள். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய மீட்பு பகிர்தலில் தான் துவங்குகிறது. அதற்கு முன் பாடுகள் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது. பகிர்வு என்பது வெறுமனே வந்துவிடாது. கஷ்டப்பட்டு நாம் சம்பாதிக்கிறோம், பெறுகிறோம். கஷ்டத்தை கடந்து பகிர வேண்டும். அதை நம் புனிதர் பகிர்ந்தார். எந்த அளவிற்கு அவர் சிறுவனாக இருக்கின்ற பொழுது, பதினெட்டு வயது நிரம்புகின்ற பொழுது பெற்றோரை தொலைத்து விட்டார்கள். பெற்றோர்கள் இறந்து விடுகிறார்கள். குருவானவரிடம் இவ்வாறு திருப்பலியிலே இதே வாசகத்தை கேட்கின்ற பொழுது, நீ செல்வந்தராயிருக்கிறாய், உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும் என்ற அந்த மறையுரையை கேட்கின்ற பொழுது குற்ற உணர்வு அவரிடத்தில் எழுந்ததினால் அதை பகிர வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய தன்னுடைய உறவினரான உடன் பிறந்த சகோதரியான அந்த சகோதரிக்கு சொத்தை பிரித்து கொடுத்துவிட்டு மீதி சொத்தை அவர் பகிர்ந்து கொள்கிறார். அதுதான் பகிர்வார். தன்னுடைய சொத்துக்களை கொடுத்து விட்டால் பகிர்வார். வாழ்நாள் முழுவதுமாக நாம் பகிர்ந்து வாழ வேண்டும். அது உணர்வாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், உணர்ச்சிகளாக இருக்கட்டும், ஆறுதலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், பெற்றதை பகிர வேண்டும். அந்த பகிர்தலில் பெறுகின்ற இன்பம் இருக்கிறதே, அதுதான் ஆனந்தம், அதுதான் இறை ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு கருவியாக இருக்கிறது. அந்த கருவியாக பகிர்தலை, பகிர்தல் வாழ்வை அவர் வாழ்ந்தார். நாமும் வாழ அழைக்கிறார். இரண்டாவதாக பார்த்தால் பற்றற்ற வாழ்வு. தன்னுடைய சொத்துக்களை விற்று ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டு அவர் வனவாசம் செல்லுகிறார், காட்டுக்கு செல்லுகிறார். இறைவனை தேடிய வாழ்வில் இருபது வருடங்களாக அவர் இருக்கிறார் வனத்திலே. அவர் பற்றற்ற வாழ்வு அவரிடத்தில் எப்படி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், சாத்தான் யாரையும் விட்டுவிடாது. வீட்டுக்கு ஒரு பேய், குடும்பத்தில் இருக்கிற உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு பேய், எங்களை மாதிரி அர்ப்பணித்து வாழ்கின்ற எங்களுடைய வாழ்வில் ஓட்டுக்கு ஒரு பேய் என்று சொல்கின்ற போல நற்செயல்கள் செய்கின்ற எவருக்காக இருந்தாலும் ஓட்டுக்கு ஒரு பேய் தான். அப்போ அந்த சாத்தான் அவரை விட்டுவிடவில்லை, சோதிக்கிறது. நீ எவ்வளவு பெரிய பணக்காரன், எவ்வளவு பெரிய லட்சாதிபதி, எல்லாவற்றையும் தொலைத்து விட்டு காட்டிலே தனியாக இருக்கிறாய். சோதனை அதிகமாகியது. சாத்தான் சோதனையை மூழ்கடித்தது. ஆனால் சோதனைக்கு சிக்காமல் பற்றற்றவராக, எதிலும் பிடித்தமில்லாதவராக, இந்த உலக மாயையில் உலகத்தின் செல்வத்தில் பிடித்தமில்லாதவராக அவர் தனித்து விட்டு இறை அனுபவத்தில், இறை தாகத்தில், இறைவனோடு வாழ வேண்டும், இறைவனோடு உடனிருக்க வேண்டும் என்ற அந்த.
அந்த உணர்வில் அவர் தள்ளப்பட்டதனால் அவர் அந்த உலக செல்வத்தின் மீது ஆசை கொள்ளவில்லை, பற்று கொள்ளவில்லை. பற்றற்றவராக, எல்லாவற்றையும் துறந்தவராக அவர் வாழ்கிறார். இப்படி வாழ்கிறார் இறைவனோடு. எத்தனை முறை நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோம்? ஏதோ பக்தி முயற்சியில் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வில் பகிர்ந்தால் ஏழைகளோடு நாம் ஐக்கியப்படுத்தப்படுகிறோம். பகிர்ந்து வாழ்ந்தால் இறைவனுடைய அனுபவத்தை, ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்தில் வந்து நாம் அதை வாழ ஆரம்பித்து விட்டாலே அடுத்த கட்டம் பற்றற்றவர்களாகத்தான் நாம் இருப்போம். நம்மிடத்தில் சொத்துக்கள் இருக்கலாம், ஏராளமான செல்வம் இருக்கலாம், அது ஒரு பொருட்டல்ல. பகிர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்ற பொழுது, ஒருவரை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுதே ஏதோ நமது உள்ளம் பரிவு கொள்ளும். ஆண்டவர் இயேசு கொள்கின்ற அளவிற்கு இல்லாவிடில் குறைந்தபட்சம் நாம் அவர்களுக்கு உதவ வேண்டும். நம்மிடத்திலிருந்து ஏதாவது கொடுக்க வேண்டும். நம்மிடத்தில் இல்லாவிட்டாலும் பிறரிடத்திலிருந்து பெற்றாவது கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் நம்மிடத்தில் பிறக்கும். அதுதான் பற்றற்ற வாழ்வு. இறை உணர்வை, இறை தாகத்தை நம்மிடத்தில் தூண்டுகின்ற அந்த பற்றற்ற வாழ்வை நம் புனிதர் பெற்றார், முழுமையாக வாழ்ந்தார். மூன்றாவதாக பரலோகத்தை நோக்கிய வாழ்வு. எல்லோருக்கும் விண்ணுலகம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, விண்ணுலகம் எல்லோருக்கும் இல்லை. விண்ணுலக வாழ்வு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் பெற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வாறு? ஒரு மாணவன் ஐந்து பாடங்களில் அவன் ஐநூறு மதிப்பெண்கள் பெற வேண்டும். அவனுக்கு புத்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வகுப்பறைகள் இருக்கிறது, ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், பாடம் நடத்தப்படுகிறது. அவன் படிக்க வேண்டும். படித்து உள்வாங்கி அதை திருப்பி தேர்விலை எழுதி தன்னுடைய திறமைகளின் வாயிலாக தேர்வில் வெற்றி பெற வேண்டும். ஆக நூறு மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அவனிடத்தில். அதை மதிப்பெண்களாக தேர்வு எழுதி பெற வேண்டும் என்பது அவனது இலக்கு. அதே போல பரலோக வாழ்வு, விண்ணுலக வாழ்வு நாம் வாழ்ந்துதான் பெற வேண்டும். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் வாழ்ந்து வாசிக்க கேட்டோம். செல்வத்தை பெற்று ஏழைகளோடு பகிர்ந்து கொள், பிறகு வந்து என்னை பின் செல், விண்ணுலகத்தில் செல்வத்தை சேர்த்துக்கொள், உன்னுடைய மறு மறு உலக வாழ்வில் செல்வத்தை சேர்த்துக்கொள் என்ற அந்த வசனம் நம் புனிதரை குற்ற உணர்வாக தூண்டியதனால் அவர் அவ்வாறு செய்கிறார். இந்த மூன்று செயல்பாடுகளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் செய்தார். அவர் பரிவுள்ளம் கொண்டிருந்தார். இந்த உலக நாட்டங்களில் ஈடுபடாது பற்றற்றவராக இறை திருவுளத்தை நிறைவேற்றினார். பற்றற்றவராக இருப்பது என்பது இறை திருவுளத்தை நிறைவேற்றுவது மட்டுமில்லை, அப்ப விண்ணுலக வாழ்வை நோக்கிய வாழ்வு என்று சொன்னால் நாம் வாழ்வது ஒரு முறை, அதை எப்படி வாழ வேண்டும் என்று என்று சிந்திப்பதற்கு முன்னதாக எப்படி வாழ்ந்திருக்க கூடாது. இந்த கூழாங்கற்கள் இருக்கிறது அல்லது கற்கள் இருக்கிறது, தண்ணீருக்குள் ஒரு வருடம் போட்டிருந்தாலும் மாற்றம் எதுவும் இருக்காது. அது உடைத்து பார்த்தால் நீர் இருக்காது, ஈரப்பதம் இருக்காது, பாசனம் கிடைத்திருக்கும், அவ்வளவுதான். எந்த ஒரு மாற்றமும் இருந்திருக்காது. அதே நேரத்தில் திண்ணை இப்ப காலியாகும் என்ற உணர்விலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமது உறவுகளில் பிளவுபட்டு, ஆசைப்பட்டு, பேராசைப்பட்டு, பிறரை தாக்கி வீழ்த்தி, பிறரை அமுக்கி நாம் முன்னுக்கு வர வேண்டும், எனக்கு இது கிடைக்க வேண்டும் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஸ்பாஞ்ச் என்று சொல்கிறோமே, இந்த பூக்கள் வைப்பதற்காக வைத்திருக்கின்ற ஸ்பாஞ்ச், இந்த ஸ்பாஞ்ச் சொல்லுவோம். அதில் தண்ணீர் ஊற்றுகின்ற பொழுது அப்படியே எல்லா தண்ணியும் எடுத்துக்கொள்ளும். அதான் தண்ணீர் இல்லாத பொழுது அமுக்குனா ரொம்ப அப்படியே சப்பை அமைக்கிறோம். ஆனால் தண்ணீர் ஊற்றுனாக்க அதில் இருக்கிற கனம் அவ்வளவு அதிகமாக இருக்கும். இப்படியும் வாழக்கூடாது. எல்லாவற்றும் எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும் என்று கொடுத்தாலும், மீண்டும் மீண்டும் கொடுத்தாலும் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று வாழ்வது நமது வாழ்வல்ல. அந்த ஸ்பாஞ்சு போல இருக்கக்கூடாது. மாறாக இந்த சக்கரை கட்டி, வெள்ளை கட்டி இருக்கிறது, அதுபோல இருக்க வேண்டும். தண்ணீருக்குள் அது போடப்படுகின்ற பொழுது கரைந்து தன்னுடைய சுவையை அந்த நீரினுள் செலுத்துகிறது, ஒன்று ஒன்றிணைகிறது. அதை குடிக்கின்ற பொழுது சுவை மிகுந்ததாக நமக்கு கிடைக்கிறது. அதுபோல நமது வாழ்விருக்க வேண்டும். அதற்கு நாம் பகிர்ந்து பற்றற்றவர்களாக வாழ்ந்து, அதாவது இறை திருவுளத்தை நிறைவேற்றவர்களாக வாழ்ந்து நாம் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது மட்டும்தான் விண்ணுலக வாழ்வு நமதாக முடியும். சிந்திப்போம்.